வணக்கம் நண்பர்கள், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத காமெடி திரைப்படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ரெண்டாயிரத்தி ஆறு சிம்புதேவன் இயக்கத்தில் வடிவேல் அவர்கள் நடித்த இருபத்தி மூணாம் புலிகேசி தான். இந்த திரைப்படத்தில் வர ஒவ்வொரு சீனும் அவ்வளோ காமெடியாக இருக்கும். அந்த அளவுக்கு வடிவேல் அவர்கள் இந்த திரைப்படத்தில் காமெடியில் கலக்கி எடுத்துருப்பார்.
ப- பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ஆ, ஆ.
ம்.
அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் ரெண்டாயிரத்தி ரெண்டு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கத்தில் கமல் அவர்கள் நடித்த பஞ்சதந்திரம் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள வசனங்கள் எல்லாத்தையுமே கிரேசி மோகன் அவர்கள் தான் எழுதியிருப்பார். நல்லாவே இருக்கும் ஒவ்வொரு வசனமும். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களையும் பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி பாடல்களாக கொடுத்திருப்பார் தேவா அவர்கள்.
ஹலோ
ஹலோ, சீ வெயிடி போன கீழே.
எவடியவ மரியாதை இல்லாம.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் சுந்தர்சி அவர்கள் இயக்கத்தில் கார்த்தி அவர்கள் நடித்த மேட்டுக்குடி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் காரணம் கவுண்டமணி அவர்கள் தான். ஏன்னா கார்த்தி அவர்களும் கவுண்டமணி அவர்களும் சேர்ந்து அடிக்கிற காமெடி கவுண்டர்களுக்கு தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்துச்சு. இப்போ வரையும் இந்த திரை இந்த திரைப்படத்தில் வர காட்சிகள் மீம் டெம்ப்ளேட்டாக உலக வந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்க போகிற திரைப்படமும் சுந்தர்சி அவர்கள் இயக்கத்தில் ஜெயராம் அவர்களும் கவுண்டமணி அவர்களும் சேர்ந்து நடித்த முறைமாமன் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஜெயராமும் ஜெயராம் கவுண்டமணி செந்தில் மூணு பேரும் சேர்ந்து அடிக்கிற காமெடிக்கு தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்துச்சு. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பாடல்களாகவும் அமைஞ்சிருந்துச்சு. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள காமெடி சீன்களும் இன்ன வரையும் மீம் டெம்ப்ளேட்டாகவும் உலா வந்துக்கிட்டு தான் இருக்குது.
முத்து, ஐயோ, நான் தான் அண்ணன், அண்ணன், அண்ணா, அண்ணா, அண்ணன், நான் தான் அண்ணன், அண்ணா, ஐயோ, வேட்டி பிடிக்குதே.
இந்த வீடியோவில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற திரைப்படம் பொன்ராம் அவர்கள் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு காமெடி சீனும் பயங்கரமாக சிவகார்த்திகேயனும் சூரியன் சேர்ந்து நம்மளை சிரிக்க வச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களும் பேக்ரவுண்ட் ஸ்கோரையும் டி இமான் கலக்கி எடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்துச்சு.
நாங்கெல்லாம் பத்து வயசா இருக்கும்போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?